மஞ்சூரில் குடிபோதையில் வாகனத்தை இயக்கிய தினேஷ் என்பவர் சாலை ஓரத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த வாகனங்கள் மீது மோதிய CCTV காட்சிகள். சேதமடைந்த வாகன ஓட்டுநர்கள் உரிய சாட்சிகளுடன் புகார் அளித்தும் கட்ட பஞ்சாயத்து செய்த காவலர் பரபரப்பு நேரடி காட்சிகள். நீலகிரி மாவட்டம் மஞ்சூர் பகுதியில் சாலை ஓரத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த 5 இருசக்கர வாகனங்கள் 2 கார்கள் மீது வேகமாக வந்த பிக்கப் வாகனம் ஒன்று மோதியது. இதில் 5 இருசக்கர வாகனங்களும் 2 கார்களும் சேதமடைந்தது. விபத்தை உண்டாக்கிய ஓட்டுநர் பெயர் தினேஷ் என்பதும் அவர் குடிபோதையில் வாகனத்தை இயக்கி விபத்துக்குள்ளாக்கியது தெரியவந்தது. ஓட்டுநர் தினேஷை பிடித்த அப்பகுதி மக்கள் CCTV camera சாட்சிகளுடன் காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்றனர். அப்போது தினேஷ் குடிபோதையில் இருந்ததும் விபத்துக்குள்ளான பிக்கப் வாகனம் இன்சூரன்ஸ், FC என உரிய ஆவணங்கள் எதுவும் இல்லாமல் இருப்பது தெரியவந்தது.
நீங்க எழுதுனீங்கன்னா எப்படிப்பா? வாய்ப்பில்ல. நாங்க இப்படிதான் பண்ண போறோம்னு சொன்னா நான் அதுக்கு சொல்லுவேன்.
இருப்பினும் குடிபோதையில் வாகனத்தை
உங்க இஷ்டத்துக்கு எழுதுனா பண்ண முடியாது.
சார்
இயக்கிய தினேஷ் என்பவரிடம்
அவன்
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
மஞ்சூர் காவல்துறையினர் கையூட்டு பெற்றுக்கொண்டு
இடிச்சதுக்கெல்லாம் நான் இன்சூரன்ஸ் தர மாட்டேன்.
எங்களுக்கு ஏதாவது இன்சூரன்ஸ்
அவருக்கு
அதை தான் சொல்றேன்.
கிளைம் பண்ற மாதிரி ஒன்று
ஆதரவாக
அவன்
போட்டு கொடுங்க
செயல்பட்டு விபத்தில் சேதமடைந்த வாகன
இடிச்சதுக்கு நான் இன்சூரன்ஸ் தர முடியாது.
சார். அதுக்கு தகுந்த மாதிரி ஒன்று பண்ணி கொடுங்க.
ஓட்டுநர்களை காவலர்
அதுக்கு நீங்க வேற மாதிரி எழுதணும்.
ஆ சொல்லுங்க.
தரைக்குறைவாக பேசி குடிபோதையில் இருந்த தினேஷுக்கு ஆதரவாக செயல்பட்டது பாதிக்கப்பட்ட மக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது.
அது இப்ப சொல்லி பிரயோஜனம் இல்லை. அதுக்கு எஸ்ஐ தான் வரணும். எனக்கு எலிஜிபிள் கிடையாது அதுக்கு. அது வந்து டேட்டு டைம் எல்லாத்தையும் மாத்தி போடணும்.
காவலர் ஒரு
சரி,
நீங்க இப்ப அவசரப்படுறதுனால ஒன்றும் பிரயோஜனம் இல்லை.
தலைப்பட்சமாக நடந்து கொண்ட காட்சியை அங்கிருந்த ஒருவர் தனது செல்போனில் வீடியோ எடுத்துள்ளார்.
எல்லாருக்குமே ஒவ்வொன்று தரேன். இடத்த மாத்தி இத்தனாம் தேதி இப்படி ஆச்சு அப்படி ஆச்சுன்ட்டு நீங்க வந்து வாங்கிக்கிங்க.
இந்த சம்பவம் நீலகிரியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
நீங்க இப்ப எழுதுறதுல ஒன்றும் பிரயோஜனம் இல்லை.
அப்போ அவர் சொல்ற மாதிரி கேளுங்க.
எனக்கு எஃப்ஐஆர்னா நான் எஃப்ஐஆர் போடுவேன்.
அவர்
இல்லைன்னா அவனை வெளியே துரத்தி விட்டு நீங்க எப்போ வரீங்களோ காலையில வாங்க, ஆளுக்கு ஒரு சிஎஸ்ஆர் வேற வேற பிளேஸ்ல வேற வேற டைம்ல உங்களுக்கு போட்டு தரேன்.
சொல்ற மாதிரி கேட்டா இன்சூரன்ஸ் கிளைம் ஆகும்.
அவன் இடிச்சான்னா நான் சிஎஸ்ஆர் கொடுக்க முடியாது. இன்சூரன்ஸ் கம்பெனிக்காரன் நாளைக்கு என்ன பிடிச்சிருவான், புரியுதா? நீங்க எதாச்சியா போனேன், திடீர்னு ஒரு மாடு வந்துச்சு, நாய் வந்துச்சு, அது மேல மோதாம இருக்கு, ரைட்டு திருப்பினே போய் அங்கே மோதிட்டேன், அதனால ரைட் சைடு அடிபட்டுச்சு, லெஃப்ட் சைடு அடிபட்டுச்சு, இப்படிதான் நாங்கள் இன்சூரன்ஸ் கொடுப்போம். இல்லைன்னா இன்சூரன்ஸ் கம்பெனிக்காரன் ஏத்துக்க மாட்டான். அந்த அவன் வண்டி எடுத்துட்டு வந்து உங்களுக்கு இடிச்சான்னா உங்களுக்கு இன்சூரன்ஸ் கிடைக்காது. புரியுதா? இல்ல அந்த பிக்கப் ஓனர்
ராஜன் மட்டக்கன் ராஜன் கிடைங்க சார்.
வண்டியில சாவி இருக்கா?
இருக்காம் சார். அது சாவியே தேவையில்லை. சாவி
அது தெரியும், சாவியே தேவையில்லை, அந்த வண்டிக்கு டயரும் தேவையில்லை, என்ஜினும் தேவையில்லை, வண்டி வரும் தெரியும்.
அது
சரி, யார் யாரு உன்னோட ஒரு பல்சரா?
இல்லைண்ணா, நான் தம்பி கம்ப்ளைண்ட் கொடுக்கணுமே.
அண்ணா, என்னோட காரு
நீ மொத்தமாவே இங்க ரெண்டு வண்டி தான் நிக்குது, 7 பேர் நிக்கிறீங்க.
சார். ஆமா, கார் அடிச்சு அங்கிருந்து ரெண்டு பல்சர் அடிச்சு ஒரு வண்டி அடிச்சு நிப்பாட்டி இருக்கிறோம்.
இந்த ரெட் கலர் காரா?
ஆமா.
சரி, நீங்க நில்லுங்க. உங்களுக்கு கார், நீ யாருப்பா? கூட வந்திருக்கிறவங்க ஆளாளுக்கு கை நீட்டி பேப்பர் வாங்கி போய் வெளியில போயிருந்தீங்க இல்லையா கொஞ்சம். நீங்க ரெண்டு பல்சரு, அவர் ஒருத்தர், நீங்க ஒருத்தரா? சரி, நீங்க கிளம்பு, கொஞ்சம் வெளித்தள்ளி நில்லு.
தம்பி வண்டி தான் சார்.
நான் சொல்றதை முதல்ல புரிஞ்சுக்கிங்க.
நல்லா அவர் சொல்றோம்.
யாரு கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் ஒரு எஃப்ஐஆர் போடுவேன். அவர் வந்து 279ல ஒரு ஆக்சிடென்ட் பண்ணியிருக்காரு, அஜாக்கிரதையா ஓட்டிட்டு வந்து உங்க வண்டிக்கு இடிச்சிட்டாரு. அந்த எஃப்ஐஆர் நாங்கள் கோர்ட்டுக்கு அனுப்பிடுவோம். அவர் வந்து 1500 ரூபா ஃபைன் போடுவாங்க அவருக்கு. அவர் கட்டிட்டு போயிடுவாரு, கேஸ் முடிஞ்சிடும். உங்களுக்கு தெரியாதனால இதை சொல்றேன், சரியா?
சார், அவருக்கு என்ன ஆகும் அது பிரச்சனை கிடையாது.
அது நாங்கள்
ரைட், ஓகே.
அவருக்கு அவர் வந்து ஒழுகிட்டே போகும், அது எனக்கு தேவையில்லை.
இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணோம்.
எனக்கு எஃப்ஐஆர் காப்பி கொடுத்தா நான் வந்து இப்போதான் ஒரு வருஷம் கூட ஆகல, இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணிடுவேன், அவ்வளவுதான்.
இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணோம்.
நீங்க என்ன படிச்சிருக்கீங்க?
ஏதோ இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணோம் சார்.
சார், நான் லா படிக்கல, நான் கம்ப்யூட்டர் எஜுகேஷன்ல
எனக்கு தெரியுமா தம்பி.
நான் எஃப்ஐஆர் போட்டா நீங்க இன்சூரன்ஸ்
படிச்சிருக்கேன்.